வணக்கம். தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தில் 450க்கு மேற்பட்ட காலிப்பணிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருந்திருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளர்க், ஹெல்ப்பர், வாட்ச்மேன் போன்ற ஜாப்புக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு டீட்டெயில்டாக நோட்டிஃபிகேஷனை பற்றி ஒரு காணொலி பார்த்துருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்கே கிடைக்குங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ நம்மளே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுக்குற ஃபார்மெட்டில் டைப் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பப்பட்டவங்க வந்து அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ப்ரௌசிங் சென்டர் போய் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன் எப்படி ஃபில் பண்ணுறேன்னு, அதையும் இந்த காணொலி வாயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த வேலைவாய்ப்பு சொந்தமாக தொடர்ச்சியான தகவல்களை நீங்கள் பெறணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்குமே நம்ம அப்டேட் கொடுத்துட்ருப்போம். வாங்க இன்றைக்கான காணொலிக்கு போகலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் தான் நம்ம நேற்று பார்த்துருந்தோம். மொத்தம் 450 வேகன்சி. கிளர்க்கு, ஹெல்ப்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். வாட்ச்மேனுக்கு ஆண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பம் வந்து சேர வேண்டிய முகவரி வந்து நீங்கள் ஒரு பென் எழுதி வச்சுக்கோங்க. கீழே கிறுக்கு பாருங்கள். துணை ஆட்சியர், மண்டல மேலாளர், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், லெவல் 4 பில்டிங், 2வது தளம், BSNL வளாகம், தல்லாகுளம், மதுரை 625002. சரிங்களா? அந்த முகவரிக்கு தான் அனுப்பணும். இப்போ அப்ளிகேஷன் ஃபார்மெட் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஒரு ஃபார்மெட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுதான் அந்த ஃபார்மெட் கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து இதை டைப் பண்ணி ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மாகவே ரெடி பண்ணியிருக்கோம். அதை வந்து எப்படி ஃபில் பண்ணணும்னு பார்ப்போம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்காக கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ரைட் சைடு வந்து உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டணுங்க. விண்ணப்பிக்கும் பதவி ஹெல்ப்பராக, கிளர்க்கா, வாட்ச்மேனா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். பெயர், தந்தை அல்லது கணவர் பெயர், பாலினம், நிரந்தர முகவரி, தற்போதைய முகவரி, கைபேசி எண், ஜாதி, அப்புறம் மதம், இப்போ எந்த கேஸ்ட்டு, சரிங்களா, அதை மென்ஷன் பண்ணிடுங்க. பிறந்த தேதி, கல்வி தகுதி டீட்டெயில்ஸ், சரிங்களா. கல்வி தகுதி 8th standard, 10th ஸ்டாண்டர்டில் எப்போ பாஸ் பண்ணீங்க, அதோட மார்க்கு, சரி, year of passing, total mark, total mark வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ எடுத்திருக்கீங்க, அப்புறம் பெர்சன்டேஜ் மார்க்ஸ் போட்டுருங்க. ஸோ அப்புறம் முன்னுரிமை சான்றிதழ் இருந்தால் வச்சுருங்க. கடைசியில் சைன் போட்டு நீங்கள் வந்து அப்ளை, நீங்கள் வந்து அப்புறம் கல்வி தகுதி சான்றிதழ் இதர சான்றிதழ் வச்சு நீங்கள் பதிவு தபாலில் தான் அனுப்பணும். அது ரிஜிஸ்டர் போஸ்ட்டில். நான் ஏற்கனவே அந்த அட்ரஸ் சொல்லியிருந்தேன். அந்த அட்ரஸை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான கால் லெட்டர் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நமக்கு தெரியப்படுத்துவாங்க மற்ற ஸ்டூடெண்ட்டு. அது உங்களுக்கு நான் இன்டிமேட் பண்ணுறேன். வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு நேர்முக தேர்வுக்கு தயாராகலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. விருப்பப்பட்டவங்க நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதே போல் தகவலுக்கு, காணொலிகளுக்கு, வேலைவாய்ப்பு செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.